Evening monkeys. நேற்று ரெண்டு மணிக்கு அப்லோடு போட்டிருக்கேன். ஒருத்தன் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு திட்டிருந்தான், மன்னிச்சுக்கோ. நேற்று அப்போ தான் கொஞ்சம் போடக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வந்தேன். மென் பி லைக் வாங்க எல்லாம் மெடிடேஷன் பண்ணலாம், மிட் நைட் டூ ஏஎம்லாம் போட்டிருந்தாங்க கமெண்ட்டில். நம்ம கமெண்ட் செக்ஷனே கலவரமாக இருக்கும் நம்ம வீலாகில். ஸோ நேற்று முத முறை நான் சும்மா தோணுச்சு ட்ரை பண்ணேன். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு நீங்கள். ஓகே, அது என்னோடய பர்சனல் வீடியோ, அதை நான் போட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தொல்லை பண்ண வேணாம் அது. ஸோ ஓஷோவோட ஒரு புக் ஒன்று இருக்குது, விக்ஞான பைரவா தந்திரான். ஒரு நூற்றி பன்னெண்டு மெத்தட் இருக்குது. ரொம்ப பழைய புக்கு. அதை வந்து ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும். அந்த புக்கை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெத்தட்னு பொறுமையாக பார்க்கலாம். இப்போ போட்டு ஆன்மீக சொற்பொழிவு மாதிரி ஆக்க வேணாம். இன்றைக்கி வந்து மழையை பற்றி பேசலாம். அவனை என்ன இந்த பசங்களுக்கெல்லாம் அவ்வளோ லீவ் விட்றாங்க, பாப்பாக்கெலாம் இன்றைக்கெலாம் லீவு. நம்ம டைம்லலாம் லீவுலாம் விட மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருப்போம். சன் டிவி நியூஸை காலைல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். எட்டு எட்டரைக்கு கிளம்பணும், எட்டே கால் வரைக்கும் பார்ப்பேன். ஷூ போட்டு லேசெல்லாம் மெதுவாக கட்டுவேன். டெய்லி லீவ் சொல்லுங்களா அந்த டடன் டன் டன் என்று பருவமழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை ரைட்டில் குட்டியாக நிர்மலா பெரியசாமி பேசும்போது இந்த பக்கம் குட்டியாக ரெண்டு பசங்க வந்து மடத்தலையில் போகிற மாதிரி இருக்கும். பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு அதை போடும்போது ஒரு பிளிஸ்ஸு வரும் பாரு. இந்த காலத்து பசங்களுக்கு இப்போல்லாம் ஸ்கூல்லேருந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புகிறாங்க, டுடே லீவ் we have அனௌன்ஸ்டுன்னு சொல்லிட்டு. நான் திருச்சியில் இருந்ததுனால திருச்சியில் வந்து வியவண்டாமலைன்னு ஆறு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கீதா நகரில் தான் வீடு இருந்து, ஆற்றுக்கு பக்கத்து சந்து அந்த வீடே அதுக்குள்ளே. ஸோ மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வந்துடும் ஊருக்குள்ளே, எங்கள் சந்துக்குள்ளெல்லாம் தொடை வரைக்கும் இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ நைட் ஷிஃப்ட்டு போகிற பசங்களாம் திட்டாதீங்க, நான் அண்ணன் கொட்டாய் ஒரு நாள் திட்டிகிட்டு இருந்தீங்க, வந்துடும். ஸோ நான் தண்ணி வர்றதை என்னால் பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும். வரும்போதே நான் கத்த ஆரம்பிச்சிடுவேன், ஸ்கூலுக்கு லீவ் விட போகிறாங்கன்னு. ஏன்னா வெள்ளம்லாம் வந்துருச்சுன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு ஸ்கூல் லீவ் இருக்கும். எழுத்து வீட்டில் என்னோடய க்ரஷ் ஒருத்தங்க இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு சீன்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே குட்டி தண்ணி பாம்பெல்லாம் வரும். மேலே சோஃபா மேலே ஏறி உட்காந்து பார்த்து ட்ராவல் பண்ணிட்டு போகும். போயிட்டு மழை ஒரு மாதிரி சோம்பேறி ஆக்கிறதுப்பா ரொம்ப. கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, மழை வந்து அந்த சன்லைட்டோட எனர்ஜி இல்லாததுனால உடம்பு வந்து விட்டமின் டி இருக்காது, அதனால் ரொம்ப வீக்காகவே இருக்குன்னு சௌமியா சொல்லுச்சு. டல்லாகவே இருக்கும், ஒரு மாதிரி போராக மாதிரி டயர்டாக இருக்கும், அந்த எனர்ஜி ஃபீலே இல்லாத ஒரு மாதம். இன்னொன்று, சாப்பாடு வந்து நிறைய கேட்குது. அந்த amount of heat amount of energy ஈக்குவல்னால நிறைய கேட்குது சாப்பாடு சொல்லி. எத்தனை பேர் ஃபீல் பண்ணீங்கன்னு தெரில. கொஞ்சம் டயட் சாப்பாடெலாம் விட்டுட்டு கண்ணா விட்டா சாப்பிட்றேன்.
மழை நம்ம ஊரில் என்ன மழைன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆந்திரா ஒன்று வாங்கிக்கும், இப்போ ஸ்ரீலங்கா பக்கம் போகுது அப்படின்றாங்க. எனக்கு இந்த மான்சூன்னா அந்த ஸ்கூலில் மான்சூன் டயக்ராம் மேப்பில் வரைய சொல்லுவாங்க, ஞாபகமே இருக்காது. South west monsoon, north east monsoon, இந்த வெஸ்ட்டு மான்சூன், மொத்தமே இருக்கிற நாலு டைரெக்ஷன்லேயும் இவனா ஒரு இருபது லட்சம் கண்டுபிடிச்சி மான்சூனை வர வர வரம்மா காற்று தானேன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா அப்போ தான் தெரியுது அது எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. மழை மழை இப்போ தான் ஊர் தாங்க மாட்டேங்குதே மழை பெஞ்சா. இன்னொன்று, நம்ம தானே வீடு கட்டுறோம், நம்ம தானே போய் வீடு கட்டுறோம் அப்படிலாம் சொல்லி இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்களை ஈஸியாக கலாச்சிடுறானுங்க. ஆனால் அவனுக்கு தான் தெரியும் குண்டி வலியெல்லாம். நான் அவங்கள கேட்டால், அண்ணே ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, நாள் ஃபுல்லாக போட்டு அடிக்கிறானுங்க வேலை, முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு வீட்டை வாங்கி இஎம்ஐ லோனுக்கே சம்பளம் போயிடுது. ஐடி ஜனங்களை வந்து பணக்காரனுங்க காசு பார்க்குறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம். அது ஒன்று இல்லைன்னா நம்ம நாடே நக்கிட்டு போயிருக்கோங்கிறது உண்மை. ஃபினான்ஷியலாக ஐடி இண்டஸ்ட்ரி இல்லைன்னா நீ யோசிச்சு பாருங்களேன். ஸோ அந்த ஜனங்கள்லாம் வீடு கட்டி அதுங்களை கிண்டலாக பண்ணுறது நானே முந்தி பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு கஷ்டமாக போச்சு. அதுங்க இப்போ இது பள்ளிக்கரணை பாலத்து மேலே காரை நிப்பாட்டி வச்சுருக்குதுங்க. கேட்டால் காருக்கு கெட்டு போகிறதுக்கு நான் போலீஸ்க்கு நான் ஃபைன் கட்டிட்டு போயிடுவேன்றான். அவனுக்கும் ஆசை தானே சொந்த வீடு இருக்கணும்னு. நான் பள்ளிக்கரணைகிட்ட பழைய ஆஃபீஸ் இருந்துச்சு, அந்த ரோடு போகிறேன், எல்லாம் ரெண்டு நாள் மழைக்கு முடிஞ்சுது ஊர். பாவமாக இருக்கும் பார்க்க, ஊர் தாங்காது. முந்தி பாம்பே ஃப்ளட்ஸை பற்றி டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்தேன். அதில் பாம்பே மேப்பே அழகாக காட்டுவான். அதாவது தண்ணி போகிற இடம் சிட்டி இருக்கும், இப்படி இருக்கும் வைடாக. நாளாக நாளாக பில்டிங் கட்ட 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 நேரம் ஆகிட்டு இருக்கும். அந்த பாத்து நேரம் ஆகுதுன்னா அதே தண்ணி தான் வரும், ஓவர்ஃப்ளோ ஆகும். நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி வா மண்ணுக்கான வழியை தண்ணிக்கான வழியை நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம் வீடு கட்டுறது மூலமாக. அதையும் நீ குறை சொல்ல முடியாது சங்கர் படம் மாதிரி. ஏன்னா அர்பனைசேஷன் பெருசாகுது, மக்கள் தொகை பெருசாகுது, சிட்டியை நோக்கி தான் பணம் சம்பாதிக்க வரானுங்க. அவனுங்க போய் உனக்கு டேக்ஸும் வேணும், அவனை வராதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன? ஊரில் நல்லா இருந்தால் அவன் ஏன் வேணாங்கிறான்? ஊரில் ஜாதி பார்ப்பான், என்ன ஆளுன்னு பார்ப்பான், ஒரு மயிரும் செய்ய மாட்டானுங்க. அதெல்லாம் கிளம்பி எல்லாம் மெட்ராஸ் சம்பாதிக்க வரான். அந்தந்த ஊரில் அந்தந்த இருக்கிறவன் தான் நான் தான் எல்லாம் பார்த்துப்பேன், நான் ஒரு மாஃபியா பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால் எல்லாம் கிளம்பி இங்கே வந்துட்டு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் தான் ஊருக்கு போகுதுங்க. ஸோ அதுங்களையும் என்ன குறை சொல்கிறது? நம்மளாவது போகிறல பெங்களூரில் ஒன்றுமே முடியாது. அந்த ஊர் வந்து சிட்டிக்கான ஊரே இல்லைம்பாங்க, ரிட்டையர்மெண்ட் ஹோமுங்க, அது தெரியாமல் சிட்டி ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. ஸோ மழைனாலே நிறைய ஏரியா பேனிக் ஆகுது. என் ஏரியாலாம் தண்ணி வந்து தொலையாது, ரொம்ப கடைசியாக வரும். அமைஞ்சிருச்சு.
எந்நேரமும் மழை பெஞ்சா மழை பெஞ்ச மழை பெய்யும் போதே டபக்கு டபக்குன்னு நீங்கள் புக்ஸு சாமான் டாப் ஃப்ளோரில் வைக்கிற கொடுமைலாம் சொந்த வீடுக்காரனுங்க இருக்கிற மாதிரி வச்சா கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம போய் இப்போ தண்ணி ஏற்றி தேக்கியா வைக்க முடியும்? இல்லை வீடை கட்டாதீங்கன்னு சொல்ல முடியுமா? இதோ கேரளாவில் எவ்வளோ பேர் இறந்தாங்க மண் சரிவுல, கேட்டாங்க அதிகமான வீடுங்க கவர்மெண்ட்டு பிளான் இல்லாமல் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிச்சு குடும்ப குடும்பமாக போய் தண்ணி மழை என்ன பண்ணும், நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதுக்கு தெரியுமே, அது பாட்டுக்கு வழியில் ஓடுது. ரெயின் மழைப்பாடல்கள் யோசிப்போமா? மழைப்பாடல்கள் பிளேலிஸ்ட் யோசிப்போமா? எனக்கு ஃபேவரட்டான மழைப்பாடல்னா மழை வருது மழை வருது குடை கொண்டு வா, அது இளையராஜா, எல்லாரும் சொல்லுவீங்க. அதுக்கு வச்சுக்கிறேன். என் சுவாச காற்றை படத்தில் சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோன்னு ஒரு பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு. அந்த ஆறாவது ஏழாவது படிக்கும்போது என் க்ரஷை நினச்சினா அந்த குட்டி வயசில் ஃபீல் பண்ண ஒரு பாட்டு அது. மழை மழை அருவி மழை கவிதை கொண்டு வருது, யாரும் கதவடைக்க வேண்டாம், ஒரு கருப்பு சாவி போட்டு யாரும் குடை பிடிக்க வேண்டாம், இது தேவதையின் கவிதை யாரும் திரும்பி செல்ல வேண்டாம், நடுசாலையிலே நனைவதொருவர் சம்மதமும் வேண்டாம், அந்த தேவ சுகத்தின் பாதை ஏன் நனைய மறுக்கிறாய், நீ வாழ வந்த வாழ்வில் ஒரு பகுதி இழக்கிறாய், நீ கண்கள் மூடி கரையும் போது மண்ணில் சொர்க்கம் மீளுவாய், கண்கள் மூடி கரையும் போது மண்ணில் சொர்க்கம் மீளுவாய். அரவிந்த் சாமி என் சுவாச காற்றே. அந்த படத்தில் திறக்காத காட்டுக்குள்ளே பிறக்காத பிள்ளைகள் போலே ஆனும், அதுக்கு வைரமுத்து நேஷ்னல் அவார்டு வாங்கினார்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். என் சுவாச காற்றே படம் கொஞ்சம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் பட ஸ்டைலில் இருக்கும், சரியாக போகல. ஆனால் ரகுமான் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கார், கதையெல்லாம் விட்றான், நீ படத்தை மட்டும் கூட நான் எப்படி போடுறான் பாருங்கிற ஒரு ஒரு மொமெண்ட் அந்த என் சுவாச காற்று. ஜில்லல்லவா காதல் நயகரா அந்த பாட்டு, சும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பர ஜும்பாரே. என் சுவாச காற்று படமே அந்த மழை மோடில் தான் இருக்கும். அது வேற மழை. ஆதியில் விஜய் த்ரிஷான்னு பாடுவாங்களே, ஆடடா ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பாடுவாங்களேடா, நல்ல பாட்டு. மேகங்கள், அது கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த பாட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அது ஒன்று. அப்புறம் செவன்ஜியில் வராது, இல்லை இதெல்லாம். ஸோ மழை, ரெயின்.
இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது காமெடியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஃப்ளைட்லலாம் நீங்கள் அப்படி க்ளவுடை தாண்டி போகும்போது இதுங்கெல்லாம் மோதியாடா அவ்வளோ பெரிய இடி மின்னல் வந்து மழை வருதுன்னு மாதிரி இருக்கும். பா நேச்சர் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்பெயினில் ஏதோ ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் பெஞ்சிருக்கு. தக்காளி அவங்க காரெல்லாம் மோதி ஒரு சந்து எண்டில் கும்பலாக கிடக்கு. ஒரிஜினல் ஃபோட்டோ நூறு ஒரு காருக்கிட்ட எடுத்து ஷேர் பண்ண ஏ இமேஜின்னு இருக்கானுங்க. என்ன சொல்கிறது ஒன்றுங்கள, குளோபலைசேஷன் ஒஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ திருநெல்வேலியில் மழை வந்தது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் சவுதியில் மழை பெஞ்சிருக்கு, அவுட் ஆஃப் பேட்டர்ன். அது குளோபலைசேஷன் தான். குளோபலைசேஷனில் குளோபல் வார்மிங்னா ஏன் குளோபல்னா, உன் ஊரில் தப்பு போனால் உனக்கு தண்டனை வராது. அமெரிக்காவில் ஃபேக்ட்ரி கட்டினா உனக்கு இங்கே வெள்ளம் வரும். ஜப்பானில் ரியாக்டர் கட்டினா உனக்கு இங்கே உன் வீடு முழுகும். நல்லா இருக்கிற நாடுங்க அவுத்து போட்டான்னா நாசமாக போன நாடுங்கள்லாம் கஷ்டப்படும். இப்போ ஏதோ summit meet global climate change எனக்கு எதுவுமே நம்பிக்கை இல்லை. இது ஒரு அரசியல் ரீதியாக சால்வ் ஆகுது. தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாருமே நக்கிட்டு போவோங்கிற பயத்தில் தான். நீங்கள் யாரும் பூமியெல்லாம் பாதுகாக்க போகிறதில்ல. பாட்காஸ்ட்டில் பூமி கிளைமேட் சேஞ்சை பற்றி ரெண்டு எபிசோட் போட்டேன். ஏன்னு அதெல்லாம் போடுற, பூமியெல்லாம் பாதுகாக்க வேணாம், நல்லா டிப்ரெஷன் பற்றி பேசுங்கண்ணா. உன்னை பற்றி மட்டும்தான் உனக்கு கவலை. ஸோ மழை படம்னு எதாக இருக்கா? மழைன்னு ஒரு படம் வந்துச்சு, ஜெயம் ரவி ஸ்ரேயா, அதை நான் பார்க்கல, சரியாக படம் பார்க்கல. மழையை வச்சு ஃபுல் படமும் மழையோட இதை வச்சு எது வந்துச்சு? ரிதம் இல்லை, ரிதமில் வருமா? நீங்கள் தான் கமெண்ட்டில் போடுங்களேடா. மழையை பேக்ட்ராப்பே வந்து மழையாகவே இருக்கும் அந்த படம். எனக்கு தெரிஞ்சதும் பார்த்த மாதிரி தமிழில் ஞாபகம் இல்லை. மணிரத்னம் வந்து அதை ஒரு மோட்டிஃபாக யூஸ் பண்ணுவார். மழை எடுத்துரும் பாலு மகேந்திரா, அந்த மழை சீனாலே உனக்கு ஜாலியாகிடும், ஷூட் பண்ணுறது கஷ்டம். மூன்றாம் பிறையில் கிளைமேக்ஸில் அப்பா இந்த மழை ஓஞ்சி இருக்கும் அந்த ஸ்டேஷனில், கமல் அடிபட்டு கிடப்பாப்லையே. பாலு மகேந்திரா வந்து அவரை அந்த டைமில் எனக்கு ஒரு சின்ன வயசுலலாம் ஃப்ரேம்ஸ்லாம் பார்க்க போர் அடிக்கும். என்ன சும்மா ஒரு படம்லாம் சோகமாக இருக்கும், அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருட்டாக இருக்கும் மாதிரி இருக்கும். வயசு ஆவ ஆவ தான் அவர் அந்த டைமில் எவ்வளோ பெரிய ரெவல்யூஷன் பண்ணியிருக்காரு. நல்ல கலர் கலராக இருக்கிற eighties retro disco eighties Hindi remake Tamil இண்டஸ்ட்ரியில் ஆர்ட் ஃபோட்டோகிராஃபி ட்ரை பண்ணியிருக்காருன்னு புரியும் போது தான் எனக்கு அவரோட இது விஷுவல் லாங்குவேஜ் புரிஞ்சுது. சினிமா பற்றி எனக்கு சினிமா மேலே இருக்கிற காதலை பற்றி அப்படிங்கிறத வந்து பேசுவோம். இன்றைக்கி வந்து மழை எபிசோட். இது மழை எதுவும் இல்லை, ஆமாம், ஸோ அதான் எனக்கு இதான் விஷயம். சில சமயம் நல்ல மூளை இருப்பேன், நிறைய பேசுவேன், சில சமயம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு என்ன ஃபீலோ அதான். Okay, done. Good night monkeys, நாளைக்கு பார்க்கலாம்.